மகா சக்தியான பச்சையம்மனே போற்றி போற்றி. என் செல்வமே, உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இது பச்சை அம்மனின் வாக்கு, நிச்சயமாக பலிக்கும். எந்த அற்புத வாய்ப்பை விட்டுவிடாதே தங்கமே. நீ அனுபவித்து வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகிறது. உன் தாய் உனக்கு இனி பெரும் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். எல்லோருடைய பிரச்சனையும் சரியாகப் போகிறது. என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். பண உதவி இல்லாதவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உன் பச்சை அம்மன் நல்ல பலனை கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உன் இல்லத்தில், உன் வீட்டில் நல்லதொரு நிலைமைதான் இருக்கப் போகிறது. உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் கொடுக்கப் போகிறேன். அதனால் உன் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இனி உன் வாழ்வில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. காத்து கொண்டிரு, மகிழ்ச்சிக்காக காத்து கொண்டிரு. ஒவ்வொரு நொடியும் இனி இன்பம் மட்டும்தான். இந்த பச்சை அம்மனிடம் இந்த பச்சை அம்மனிடம் செய்த பிரார்த்தனைக்கு நான் செய்யும் கைமாறு இது. எனவே உன்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக வாழத் தொடங்கு. உனக்கு பொற்காலம் வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய செயல் சொல் அனைத்தும் வலுப்பெறும். எங்கும் எடுபடும். எந்த இடத்திலும் உன் பேச்சு எடுபடும். வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் பெறப்போகிறாய். என்றும் உனக்கு நிம்மதிதான். உள்ளம் மகிழ்ச்சி பெறப்போகிறது. ஆனால் எதையும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை பார்த்து கரை சேர்ப்பது இந்த பச்சையம்மனின் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. இந்த அம்மனை, இந்த தாயை நம்புகிறாய் தானே? உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. பலனை எதிர்பார்க்காதே. உன் தாய் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்கிறேன். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும் உனக்கு. ஒவ்வொரு பாடமும் உனக்கு மாற்றத்தை தரும், நிச்சயமாக தரும். உனக்கான உதவியை இந்த பச்சையம்மன் உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆபத்திலிருந்து காக்க இந்த பச்சையம்மன் இருக்கிறேன். கண்ணீர் கவலையெல்லாம் இனி உனக்கு வரவே வராது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழிகாட்டியாக இந்த பச்சையம்மன் வருவேன்.
மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம், எல்லாம் சரியாகிவிடும். இந்த பச்சையம்மனின் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த பச்சையம்மனின் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேறுவாய். படைத்தவளுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. எனவே எதற்கும் தளரக்கூடாது. ஒவ்வொரு விடியலும் விடியும் ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, அதனை பயன்படுத்திக் கொள் என்று. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் இந்த பச்சையம்மன் வாசலில் வந்து வரவேற்பதும் உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த பச்சையம்மன் நான் தான். வேண்டுதல் தாமதமாக இனி நடக்காது, அதை நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன். நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும், அதை சரியாக பயன்படுத்திக்கோ. இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. இந்த பச்சையம்மன் சொல்கிறேன் கேள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான படத்தை அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத் தருகிறார்கள். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே. நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஒரு அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்பாதே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு சற்று கோபம் அதிகம் அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாது போல் சுற்றித் திரிபவர்கள்தான். சிலரிடத்தில் சிலரிடத்தில் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு செல்வது மிக மிக நல்லது. உன் மௌனம் உன் மௌனம் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்கக்கூடாது. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன். இந்த பச்சை அம்மன் சொன்னால் சொன்னபடி செய்வேன். மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாதே. எல்லா உறவுகளும் கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்பது எனக்கு முற்றிலுமாக தெரியும்.
உண்மையை மட்டும் பேசிப்பார் என் தங்கச் செல்வமே. குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து மகிழ்ச்சி பெறுவாய். இந்த பச்சை அம்மனின் பரிபூர்ண அருளோடு ஆசியோடு உன் காதில் கேட்கப் போவது மிக பெரிய நல்ல செய்தி. நம் பச்சை அம்மன் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் என்று நம்பு. என்னிடம் முழு நம்பிக்கை வைத்து என்னை பூஜித்தாலே போதும். அதற்கு பின் பார் எப்படி இருக்கிறது என்று. என்னுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கும். பொறுத்திருந்து பார். என்னுடைய வாக்கு உனக்கு நிச்சயமாக பலிக்கப் போகிறது. மங்களகரமான செய்தியை உனக்காக நான் தரப்போகிறேன். அதனால் உன் வீட்டில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. மங்கள செய்தியை உன் செவியில் கேட்கப் போகிறாய். இந்த பச்சையம்மன் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். அற்புத வாய்ப்பை நான் தரும்போது அதை பயன்படுத்திக் கொள். வரும் வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தவற விட்டு விடக்கூடாது. பின் வருத்தப்படுவாய். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். இந்த பச்சை அம்மனின் பரிபூர்ண அருளும் ஆசியும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. உன் கண்ணீரை துடைத்துக்கோ. அருமையான விடியலாக விடிந்துள்ளது. இனி நீ நிச்சயம் வாழ்வில் சந்தோஷமாக வாழ்வாய். எல்லா செல்வங்களும் பெற்று வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக சுபிட்சமாக நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது உன் பச்சையம்மனின் முழு ஆசி. பச்சையம்மன் தாயே போற்றி போற்றி. என் அன்னையே போற்றி போற்றி. வணங்குகிறேன் உன்னை. என்னை வாழ வைத்து விடு தாயே.